இன்னைக்கு வந்து history இல் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்களும் பண்டைய தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலத்தை பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் பண்டைய நகரங்கள். பண்டைய கால கல்வி முறை அப்படிங்கிறது குருகுல கல்வின்னு அழைக்கப்பட்டது. பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் வந்து ஹரப்பா, மொஹஞ்சதாரோ. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம் தான். ஈராக்கில் இருக்க 1500. துறைமுக நகரம் வந்து புகார். பூம்புகார் நகரின் சிறப்பை பற்றி கூறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். பூம்புகார் நகரத்து வணிகர்களின் நேர்மையை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து பட்டினப்பாலை. பூம்புகாரில் நடைபெற்ற வணிகம் குறித்து கூறும் இலக்கியங்கள் வந்து பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதுக்கப்புறமா மாசாத்துவான் அப்படிங்கிறது பெருவணிகன். இது வந்து கோவலனுடைய அப்பா மாசாத்துவான் பெருவணிகன் அப்படின்னா மாசாத்துவானா பெருவணிகன் அர்த்தம். மாநாய்க்கன் அப்படிங்கிறது கண்ணகியுடைய தந்தை. மாநாய்க்கன் அப்படின்னா பெருங்கடல் வணிகர்னு அர்த்தம். பூம்புகார் நகருக்கு இறக்குமதி செய்யப்பட்டவைகள் கடல் வழியாக வந்து குதிரைகள், வடமலையிலிருந்து தங்கம், தரை வழியாக கருமிளகு, கிழக்கு பகுதியிலிருந்து பவளம், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், தென்கடல் பகுதியிலிருந்து முத்து, ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள். அடுத்து மதுரை. சிறப்பு பெயர்கள் வந்து இது வந்து பழமையான நகரம், சங்கம் வளர்த்த நகரம், கோவில் நகரம், விழாக்களின் நகரம், தூங்கா நகரம், வணிக நகரம் என அழைக்கப்பட்டது. ரொமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்த இடம் வந்து மதுரை. மதுரைக்கு அருகே அகழ்வாய்வு நடைபெற்ற இடம் வந்து கீழடி. மதுரை பற்றி சாணக்கியர் தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். முசிறி அப்படிங்கிறது உவரி இடத்திலிருந்து முத்துக்கள் தன் நாட்டிற்கு இறக்குமதி செய்த இஸ்ரோ அரசர் வந்து சாலமோன். காஞ்சி. காஞ்சியினோட சிறப்புகள் இது வந்து கல்வி நகரம், ஏரிகளின் மாவட்டம், கோவில்களின் நகரம். காஞ்சியில் கைலாசநாதர் கோயிலை கட்டியது வந்து ராஜசிம்மன் என்ற இரண்டாம் நரசிம்மவர்மன். தொண்டை நாட்டில் பழமையான நகரம் வந்து காஞ்சி. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று புகழ்ந்தவர் திருநாவுக்கரசர். புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்கள் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு கூறியது யுவான் சுவாங். பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலகட்டத்தை கழித்த இடம் வந்து காஞ்சி தான். தமிழரின் நீர் மேலாண்மையை விளக்குவதாக அமைந்துள்ளது கல்லணை மற்றும் காஞ்சிபுரம் ஏரி. பகல் பொழுது அங்காடிகள் வந்து நாலங்காடி, இரவு நேர அங்காடி வந்து அல்லங்காடி என்று அழைக்கப்பட்டது. சோழ நாடு சோறுடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இது வந்து பொறுத்துகளை கேட்பாங்க. பண்டைய தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம். கலிங்க நாட்டு அரசன் காரவேலன் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு கதிகும்பா. மெகஸ்தனிஸுடைய நூல்கள் வந்து இண்டிகா, ராஜவழி, மகாவம்சம், தீபவம்சம். தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட அரசர் வந்து சேரல் இரும்பொறை. சோழ நாட்டின் மையமாக விளங்கிய பகுதி காவிரி கழிமுகம். சோழர்களின் இசையில் பெரும் புலமை பெற்றிருந்த கரிகாலன் ஏழிசை வல்லான் என புகழப்பெற்றார். மாங்குளம், அழகர்மலை, கீழ்வளவு கல்வெட்டுகள் காணப்படும் மாவட்டம் வந்து மதுரை.
சங்ககால ஆய் மன்னர்களின் முக்கியமானவர்கள் வந்து அந்திரன், திதியன், நன்னன். சங்ககால இலக்கியத்தை பற்றி கூறும் செப்பு பட்டயங்கள் வந்து வேள்விக்குடி செப்பேடு, சின்னமனூர் அப்படின்றது. சேரர் பாண்டியர்களை ஆதரித்த 11 வேளிர் குல கூட்டுப்படையை வெண்ணி அப்படிங்கிறது தஞ்சாவூர் சிற்றூரில் தோற்கடித்தவர் கரிகாலன். கரிகாலனின் வணிகச் செய்திகளை கூறுவது பட்டினப்பாலை. குறிப்பிடப்பட்டுள்ள நகரம் வந்து பூம்புகார். காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணை வந்து கல்லணை, அதை கட்டினது கரிகாலன். இந்திய வணிகர்களால் ரோம பேரரசுக்கு விநியோகம் செய்யப்பட்டது வந்து பட்டு. தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேர அரசர் சேரல் இரும்பொறை. தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவன் சேரன் செங்குட்டுவன். மூவேந்தர்கள் அவர்களுடைய பட்டங்கள், அவர் தலைநகரம், துறைமுகம், சின்னம், பூ. சேரருக்கு வந்து பட்டங்கள் வந்து ஆதவன், வானவன், இரும்பொறை அப்படின்னு அவங்கள வந்து அழைச்சிக்கிட்டாங்க. அவர்கள் தலைநகரம் வஞ்சி, கரூர், துறைமுகம் வந்து முசிறி, தொண்டி, சின்னம் வந்து வில், பணம் பூ. சோழனுக்கு வந்து சென்னி, செம்பியன், கிள்ளி வளவன் அப்படின்ற மாதிரி பட்டங்கள் கொடுத்தாங்க. தலைநகரம் வந்து உறையூர், புகார், துறைமுகம் புகார், சின்னம் புலி, பூ வந்து அத்திப்பூ. அடுத்து பாண்டியர்களுக்கு வந்து மாறன், வழுதி, செழியன், தென்னர். அவங்க தலைநகரம் மதுரை, துறைமுகம் வந்து கொற்கை, சின்னம் வந்து மீன், பூ வந்து வேப்பம்பூ. Thank you. அடுத்த பாடத்தை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.